காதல் நீதானா, காதல் நீதானா, உன்னை காணத்தான் கண்கள் கொண்டேனா.
தாத்தா, தாத்தா.
அட என்னம்மா, என்னாச்சு? எதுக்கு அழுதுட்டு இருக்க?
தாத்தா, எங்க அம்மா அம்மா அப்பா காணோம் காணோம் தாத்தா.
அட இது நம்ம கருத்தம்மா பேத்திமா இருக்காளே. ஆமா, ரெண்டு மூணு தடவை வீட்டுக்கு போனப்ப கூட நல்லா வாய் பேசினாளே.
அப்பா அப்பா, நான் நான் அப்பாட்ட போறேன் போறேன் அப்பா அப்பா.
அட நில்லுமா. ஐயோ அம்மா அம்மா தங்கமே தங்கம், உனக்கு என்னாச்சுடா? ஐயோ இப்போ இப்போ என்ன பண்றது? மயக்கத்துல தான் இருக்கா, அடி ஒன்றும் படலையாட்டிருக்கு. முதல்ல ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போனாதான் என்னன்னு தெரியும். பஸ் வரக்கு வேற இன்னும் எவ்வளோ நேரம் ஆகும்னு தெரியலையே. தங்கம் கண்ணை கொஞ்சம் திறந்து பாருடா, தாத்தாவை பாருடா.
ஐயோ என்ன மன்னிச்சிடுங்க, நான் கவனமாக தான் வந்தேன். பாப்பா தான் குறுக்க வந்துட்டா. ஹாஸ்பிட்டல் போகலாம் வாங்க.
அதுக்காவது தயவு செஞ்சு இறங்கி வந்தீங்களே, உங்களுக்கெல்லாம் என்ன மனசு? முன்னாடி பார்த்து வண்டி ஓட்டுறது இல்லையா? ஃபோன் பேசிக்கிட்டு போனீங்கன்னா இப்படிதான் ஆகும். ஒரு குழந்தை வர்றது கூட உங்க கண்ணுக்கு தெரியாது. முதல்ல இவளை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போகணும். கடவுளே, நல்லபடியா இருக்கணும் இந்த குழந்தை.
ஐயோ, என்னென்ன ஆச்சு பாப்பாவுக்கு?
மா, மு பேசிட்டு இருக்கிற நேரம் இல்லை, வாங்க. குழந்தை வேற மயக்கத்துல இருக்கா, ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போய் ஆகணும்.
சரி வாங்க போகலாம். சார்
என்ன?
சார் இந்த குழந்தை யாரோட குழந்தைன்னு உங்களுக்கு தெரியுமா? அவங்க பேரண்ட்ஸ்க்கெல்லாம் இன்ஃபார்ம் பண்ணிடுங்க.
அது சரி, அவங்க வந்த உடனே நல்லவனாட்டம் நடிச்சு நல்ல பேர் வாங்கிட்டு போலான்னு பாக்குறியா? உன்னையெல்லாம் போலீஸ்ல புடிச்சு கொடுத்து கண்டிப்பா சும்மா விட மாட்டேன்.
இங்க பாருங்க, நீங்க வாய்க்கு வந்ததை பேசாதீங்க. நாங்க சரியா தான் பார்த்து வந்தோம். குழந்தை திடீர்னு உள்ள வந்துருச்சு. நாங்க இதை சுத்தமா எதிர்பார்க்கல. இது தெரியாம நடந்தது. இதை நீங்க ஊதி ஊதி பெருசு பண்ணாதீங்க. இதுக்கு எங்ககிட்ட வீடியோ எவிடன்ஸ் வேற இருக்கு.
ராதா, இப்படியெல்லாம் அவர்கிட்ட பேசாத. அவரே மனசு உடைஞ்சு போய் கிடக்குறாரு. அதனால அவர் அப்படி கோவமா பேசுறாரு. ஆனா நீ எதுக்கு அவரை இப்ப எடுத்தெறிஞ்சு பேசுற? கொஞ்சம் அமைதியா இரு ராதா.
இல்ல கிரிஷ்,
இங்க பாரு, நீ பேசாம இரு, நானே அவர்கிட்ட பேசிக்கிறேன். இங்க பாருங்க சார், குழந்தையோட ஹாஸ்பிட்டல் செலவையெல்லாம் நானே ஏத்துக்கிறேன். தயவு செஞ்சு எங்களை மன்னிச்சிடுங்க.
ஆமா ஆமா, நீ கட்டாம நல்லா இருந்த குழந்தைய இப்படி ஒரு இடத்துல படுக்க வச்சுட்ட. நீ எல்லாம் நல்லா இருப்பியா? ஒழுங்கு மரியாதையா காசை கொடுத்துட்டு நீ கிளம்பு.
இல்ல சார், குழந்தைய இந்த நிலைமையில விட்டுட்டு கண்டிப்பா நாங்க போக மாட்டோம்.
இங்க பாரு, எனக்கு கோபம் அதிகமாச்சுன்னா நல்லா இருக்காது. மரியாதையா எல்லாம் கிளம்பிடுங்க.
அண்ணா அண்ணா ப்ளீஸ், அவர் சொல்கிறதான் சரி. தேவையில்லாமல் போலீஸ் அது இது நம்ம அலைய வேண்டியது இருக்கும். நம்ம கிளம்பலாண்ணா.
என்ன இப்படி பேசுற? சின்ன குழந்தை அடிபட்டு கிடக்குறா, எப்படி நம்ம பார்த்துட்டு பார்க்காத மாதிரி போக முடியும்? நீங்க ரெண்டு பேரும் வேணா கிளம்புங்க, நான் குழந்தை இருந்து பார்த்துட்டு தான் வருவேன்.
டாக்டர் டாக்டர் டாக்டர், குழந்தை எப்படி இருக்கா? நல்லா இருக்கால்ல?
குழந்தைக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, அவ பயத்துல மயங்கிட்டா, அவ்வளவுதான். மத்தபடி அவ நல்லா தான் இருக்கா, அவளுக்கு அடியெல்லாம் ஒன்றும் படல. அப்பா கடவுளே, குழந்தைக்கு ஒன்றும் ஆகல.
ரொம்ப நன்றி டாக்டர்.
இன்னைக்கு ஒரு நாள் ஹாஸ்பிட்டல்லையே இருக்கட்டும், அப்சர்வேஷன்ல வச்சிருக்கோம். நாளைக்கு நீங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடலாம், சரியா?
சரிங்க டாக்டர். மரியாதையை இங்கிருந்து எல்லாம் கிளம்பிடுங்க. குழந்தைக்கான செலவுக்கான பணத்தை கொடுத்துட்டு இந்த இடத்த விட்டு கிளம்புங்க.
ஆமாம் கிரிஷ், குழந்த நல்லா இருக்கா. இதுக்காக தான் நம்ம வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அவள் நல்லபடியாக இருக்கான்னு தெரிஞ்சிருச்சுல்ல, நம்மளுக்கு அது போதும். இவர்கிட்டயே பணத்தை கொடுத்துட்டு நம்ம கிளம்புவோம்.
ராதா, நாம அவங்க பேரண்ட்ஸை பார்க்காம போறது எனக்கு எதுவும் மனசுக்கு சரின்னு படல. அவங்கள பார்த்து பேசிட்டு போனாதான் எனக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும்னு தோணுது.
இல்லைண்ணா, இந்த சுச்சுவேஷனில் அவங்கள பார்த்து பேசுகிறதெல்லாம் நல்லா இருக்காது. நம்ம கிளம்பலாண்ணா.
ம், சரி, இந்தாங்க சார், ஹாஸ்பிட்டல் செலவுக்கு குழந்தையோட செலவுக்கு வச்சுக்கோங்க.
ஆ, முதல்ல இடத்த காலி பண்ணுங்க. எல்லாம் காசு பணம் இருந்தா கண்ணு முன்னு தெரியறதில்ல. ஏழை பாழைகள்லாம் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சாதான் ஒரு வயிற்று கூழு கிடைக்குது. இந்த மாதிரி ஆளுகள்லாம் சந்தோஷமா நிம்மதியா எப்படிதான் சோறு இறங்குதோ தெரியல. நல்ல வேலை, ஒரு வழியா ஒரு அமௌண்ட் அடிச்சாச்சு. எப்படியோ நம்ம செலவுக்கு தாட்டும். சரி, நீ கருத்தம்மாவும் செல்லப்பாவுக்கும் போனை போட்டு சொல்லிட வேண்டியதான்.
ஏங்கர்த்தம்மா, புள்ளைய பாத்துக்கிறத விட மத்த என்ன வேலை உனக்கு?
இல்லைங்க, குழந்தை இங்கதான் விளையாடிக்கிட்டு இருந்தா. நான் தண்ணி கொண்டு வரக்கு முன்னாடி தான் பார்த்தேன். அப்புறம் நான் வீட்டுக்குள்ள போயிட்டான்னு நினைச்சிட்டேன். எனக்கு தெரியலங்க எங்க போயிருப்பா.
அட, இந்த அண்ணன் என்ன எப்பவும் இல்லாத திருநாளா இன்னைக்கு கூப்பிடுறாரு. போனை அட்டன் பண்ணா ஒரு மணி நேரம் பேசுவாரு. நான் இருக்கிற சூழ்நிலையில இப்போ இந்த ஆள்கிட்டயெல்லாம் பேசணும்னு என்ன இருக்கு? அப்புறம் கீது பேசிக்கலாம்.
அப்பா எடுத்து என்னன்னு தான் கேளுங்க. கையில பத்தி ஏதாவது இருந்தா.
ஹலோ,
செல்லப்பா, என்ன ஃபோன் பண்ண எடுக்கவே மாட்டேங்கிற? ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லன்னு தான் ஃபோன் பண்ணேன்.
என்னண்ணா சொல்லுங்க.
ஆமா, உன் பேத்திக்கு அடிபட்டு அவளை கொண்டு வந்து நான் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்கேன். முதல்ல உடனே கிளம்பி வாங்க எல்லாரும்.
ஐயோ, அடிபட்டுருச்சா? எப்படிண்ணா என்ன ஆச்சு? அண்ணா எப்படி ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற அளவுக்கு என்ன ஆச்சுண்ணா? கயல் கயல் நல்லா இருக்கால்ல?
அப்பா என்னாச்சுப்பா? ஹாஸ்பிட்டலா?
சரிண்ணா, நாங்க உடனே கிளம்பி வரோம். அண்ணா அண்ணா என்ன ஆச்சு என் பேத்திக்கு? நல்லா இருக்கால்ல? ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல?
அவ நல்லா இருக்காப்பா. ஒரு கார்காரன் இடிக்கிற மாதிரி வந்துட்டு அவன் பாட்டுக்கு போயிட்டான், நிற்க கூட இல்லை. நான் தான் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு வந்து அட்மிட் பண்ணேன்.
யாருண்ணா அது? ஒரு பச்சை குழந்தை அடிபட்டு கிடக்கும் போது ரோட்லயே கண்டுக்காம போயிருக்கான். யார் அவன் சொல்லுங்க, நான் போய் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வரேன்.
அதெல்லாம் எதுக்குப்பா நம்மளுக்கு? அவ யாரு என்னன்னு எனக்கு தெரியல. ஹாஸ்பிட்டல் கூட கொண்டு வந்து விட்டுட்டு போகலாம். நான் அவ்வளோ தூரம் கெஞ்சுறேன், அவன் பாட்டுக்கு வண்டி எடுத்துட்டு சல்லுன்னு போயிட்டான். என்ன பண்றது? இந்த காலத்துல சொத்து பத்தி இருந்தாலே இப்படிதான். யாரு யாரை கண்டுக்கிறா? முதல்ல மாதிரி மனுஷங்களை பார்க்கறாங்களா? இப்போல்லாம் காசு இருந்தா வராங்க, காசு இல்லைன்னா கண்டுக்கிறது கூட இல்லை.
மாமா இப்போ இப்போ கயல் எப்படி இருக்கா?
ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, பயத்துல தான் மயங்கிட்டாளாம். நல்லபடியா இருக்கா குழந்தை.
சரி நான் போய் பார்க்கறேன். கயல், கயல் எழுந்துருமா, உனக்கு ஒன்றும் இல்லை. உன் அம்மா உன் கூட தாம்மா இருக்கேன். அம்மா. அடடடடா, இந்த நகை எவ்வளோ அழகா இருக்கு. வெண்ணிலாக்காக கொஞ்சம் கூட அறிவே இல்லை. இந்த நகை எனக்கு கொடுத்துட்டு போயிட்டாங்க. நான் அக்காவை என்னமோ நினைச்சேன். இப்படி இருந்தா ஏமாத்தாம எல்லாம் என்ன பண்ணுவாங்க? எப்படியோ நம்ம ஆசைப்பட்ட மாதிரி இந்த நகை நம்மளுக்கே கிடைச்சிருச்சு. இந்த நகை நம்ம போட்டா எவ்வளோ அழகா இருக்கும். ஐயோ, பார்க்கறக்கே எவ்வளோ அழகா இருக்கு. ஏன் கண்ணே என் மேலே பட்டுடும் போல. இது எப்படி இருந்தாலும் ஒரு அஞ்சாறு பவுனுக்கு கண்டிப்பா குறையாது. பிந்து.
அ- அ- அத்தை, நீங்களா? நீ- நீங்க எப்போ வந்தீங்க? நான் முதல்லயே வந்துட்டேன். என்னது இது? இந்த நகை நான் வெண்ணிலாக்கு கொடுத்தது, அதை எப்படி நீ வாங்கி போட்டிருக்க? அ- அ- அத்- அத்தை, வெண்ணிலக்காக்கு இந்த நகை பிடிக்கலையாம், அதனால எனக்கு கொடுத்துட்டு போயிட்டாங்க. நான் ஒன்றும் இந்த நகையெல்லாம் கேட்கல, அவங்களா தான் கொடுத்தாங்க. அவங்க வேண்டான்னு சொல்லும்போது ம், நான் எப்படி கேட்க முடியும்? வெண்ணிலா இந்த நகையை வேண்டான்னு சொன்னாளா? அதை என்ன நம்ப சொல்ற? பிந்து, உன்னை பத்தி எனக்கு ரொம்ப நல்லா தெரியும். உன்னை பத்தியும் தெரியும், உன் குணத்தை பத்தியும் தெரியும். பாருங்க அத்தை, தேவையில்லாம நீங்க என்னை பத்தி பேசிட்டு இருக்கீங்க. நான் ஒன்றும் வெண்ணிலா கட்ட போய் நகை வேணும்னு கேட்கல, அவங்களா கொடுத்த உடனே நான் வாங்கிக்கிட்டேன், அவ்வளோதான். ஏன் பிந்து, உன் கல்யாணத்தப்பவே உனக்கு அத்தனை நகை நான் போட்டனே, பத்து பவுன் கிட்ட நான் உனக்கு நகை போட்டிருக்கேன். ஆனா வெண்ணிலாக்கு ஒரு பவுன் கூட நான் செஞ்சதில்லை. அதனால தான் இந்த நெக்லஸ் அவளுக்கு எடுத்து கொடுத்தேன். அது பொறுக்கலையா உனக்கு? அத்தை, தயவு செஞ்சு என்னை பேராசக்காரி மாதிரி கட்டாதீங்க. எனக்கு ஒன்றும் இந்த நகை மேலையெல்லாம் ஆசை கிடையாது. அதானே அத்தை, நீங்க பேசுறத பார்த்தா நான் என்னமோ திருடிட்டு வந்த மாதிரி இருக்கு. தயவு செஞ்சு இப்படியெல்லாம் பேசாதீங்க. இதுவும் ஒரு வகையான திருட்டுதாம்மா, அது முதல்ல நீ புரிஞ்சுக்கோ.
நீங்க எப்போ வருவீங்கன்னு பார்த்துட்டே இருந்தேன். கிரிஷ், தேவா, வெண்ணிலா கூட உங்களை கேட்காம இருக்கவே மாட்டாங்க.
என் பொண்ணு வெண்ணிலா வீட்டுக்கு வந்தாளா? எப்படி இருக்கான்? நல்லா இருக்கால்ல?
நல்லா இருக்காங்க. உங்க கண்ணுல இருந்து ஆனந்த கண்ணீர் வர அளவுக்கு அவ சந்தோஷமா இருக்கா. வெண்ணிலா ஆயிரம் தடவைக்கு மேல உங்களை கேட்டிருப்பா. நம்ம அவ வீட்டுக்கு ஒரு நாள் போயிட்டு வரலாமா?
என்னது, நீயா பேசுறது? என்னால நம்பவே முடியல.
அப்புறம் ஒரு நல்ல விஷயம், நம்ம தேவாக்கு ஒரு ஜாதக பொருத்தம் வந்திருக்கு. நம்ம கம்பெனியில வேலை செய்யற பையன்தான், ரொம்ப நல்ல பையன், தங்கமான குணம்.
என்ன பேசுற நீ? நம்ம இருக்க வசதிக்கு நம்ம கம்பெனில வேலை செய்யற பையனுக்கு நம்ம பொண்ணு கொடுக்கறதா? இது கொஞ்சம் கூட சரியில்லை.
ஏங்க, இதெல்லாம் நான் யோசிக்காமையா பண்ணுவேன்? நாளைக்கு நம்மளுக்கு அப்புறம் கிறிஷ் இந்த பிஸ்னஸை தனியாவா பார்த்துக்குவான்? அவனுக்கு ஒரு துணை வேண்டாமா? அது மட்டும் இல்லைங்க, நம்ம வெண்ணிலாவே வெளியே போய் எவ்வளோ கஷ்டப்படுறா. அவளை பார்க்கும் போதெல்லாம் எனக்கும் கஷ்டமா இருக்கு. ஆனால் தேவாவை நம்ம அப்படி விட முடியாதுல்ல. அவ கல்யாணத்துக்கு அப்புறமும் நம்ம கூட இருப்பா. நம்ம அவளை சந்தோஷமா பார்த்துக்கணும். அதாங்க, அதான் என்னோட ஒரே ஆசை.
வள்ளி, உனக்கு எவ்வளவு பெரிய மனசு. என் பிள்ளைக எல்லாத்தையும் உன் பிள்ளைக மாதிரி பாத்துக்கிற. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா.
சித்தி மனசுல இவ்வளோ ஆசையை வச்சுக்கிட்டு நான் அந்த தப்பை பண்ணுனா, இப்போ கல்யாணத்தை நிறுத்தினா சித்தி மனசுடைஞ்சு போயிடுவாங்க. எங்க மேல இருக்க பாசத்துல தான் அவங்க இத்தனையும் பண்ணிட்டு இருக்காங்க. இது தெரியாம முட்டாள்தனமா நான் ராதா கூட சேர்ந்துட்டு தப்பு பண்ண இருந்தேன். சித்திட்ட தேவாவோட காதலை பத்தி சொல்லியிருந்தா கண்டிப்பா ஏத்துக்கிட்டு இருந்திருப்பாங்க. அவங்க வேண்டான்னு சொன்னா கண்டிப்பா அதுல ஒரு காரணம் இருக்கும்.
கண்ணா, கிரிஷ்,
அப்பா, நீங்க எப்ப வந்தீங்க?
நான் இப்பதாப்பா, கொஞ்ச நேரம் ஆச்சு. ஆமா, எங்க தேவா ராதா உன்னை மூணு பேர்த்தையும் காணோம். வெளியே போயிட்டு வருவீங்களாட்டிருக்கு.
ஆ ஆ, ஆ, ஆமாப்பா, வெளியில போனோம். ஆனா அது போன வேலை முடியல. சரி, இன்னொரு நாள் பாத்துக்கலான்ட்டு வந்துட்டோம்.
சரிப்பா, சரி நீ ரெஸ்ட் எடு, நான் உன்னை வந்து பாக்குறேன்.
ம் சரிப்பா.
கிரிஷ், ஏதாவது சாப்பிட்றியாப்பா?
ஆ அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் சித்தி, நான் போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிறேன்.
ஆ சரிப்பா.
என்னாச்சு இந்த பையனுக்கு? ஒரு மாதிரியா இருக்கான். ஏதாவது பிரச்சனையா என்ன?